ஹலோ, ஒரு மெசேஜ் இன்னைக்கு என்ன மாதிரியான மெசேஜ் பார்க்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு விஷுவல் ஆனது லார்ட் சிவாவோட மெசேஜ். இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ரெண்டு பைல்ஸ் மாதிரி நான் பண்ணலான்னு இருக்கேன். 13 13 13 13 பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா பைல் 1, 369 பார்க்குறதா இருந்தால் pile 2. Okay, 13 13 and 369 இது ரெண்டில் உங்களுக்கு எந்த நம்பர் நீங்கள் எடுக்கணும் உங்கள் உள் மனசு சொல்லுதோ நீங்கள் அந்த நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, லார்ட் சிவாவோட மெசேஜ் உங்களுக்காக. ஓகே, ஏதாவது மெசேஜ் இல்லை உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்குது அந்த மாதிரி பார்ப்போம். லார்ட் சிவாவோட மெசேஜ் உங்களுக்காக. பார்த்த கடை தான் எப்போவுமே வர மாதிரி பார்த்த கடை தான் வந்திருக்கு. எந்த கார்டு வந்துச்சுன்னா எப்போவுமே ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ சாப்டர் அந்த மாதிரி தான் எடுத்துப்பேன். இந்த கார்டு வந்துச்சுன்னா உங்களுக்கான ஃபைட் இது கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் சொல்கிறேன், தெரியுது, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் ஒன்ஸ். ஓகே, தெரிஞ்சிருச்சு, அதனால சிரிச்சிட்ருக்கேன். Okay fine. Lord Siva உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்னன்னா, இன்கேஸ் உங்களை பார்க்குறவங்க சில பேர் ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ரகிள்லேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கான ஒரு லாஸ்ட் பாயிண்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. சில பேருக்கு வந்து செய்வினை வச்சுருக்கலாம், சில பேருக்கு ஸ்பெல் ஒர்க், which craft என்ன வேணாலும் பண்ணிடலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். சில பேர் வந்துட்டு உங்களை வந்துட்டு லைஃப் ஃபுல்லாகவே டவுன் பண்ண மாதிரி வச்சுருந்துருக்கலாம், உங்களை முன்னேற விடாமல். அந்த மாதிரியான சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வரீங்க. இது ஒரு லாஸ்ட் பாயிண்ட் தான். இப்போ இந்த டைமில் இன்னும் உங்களுக்கான அந்த ஒரு வலி வேதனை இன்னும் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு லைஃப்பில். அதிகமான ஒரு ஹார்ட் பிரேக் ஆகிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்க, செய்வாங்க, பேசுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த டைமில் நீங்கள் ரொம்பவே நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம்.
யார் என்ன சொன்னாலும் என்ன நடந்துட்டு இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக அமைதியாக, எப்போவுமே சொல்கிறது அமைதியாக இருங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குது. அந்த டைம் வரும்போது எல்லாமே தானாக சரியாகும். இது உங்களுக்கு இப்போ பண்ணுறாங்க இல்லையா, சில விஷயங்கள் க்ரியேட் பண்ணுறாங்க உங்கள் லைஃப்பில் பண்ணாங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் இழக்கிறதுக்காக அவங்க காரணமாக இருந்திருக்காங்க. உங்களை முன்னேற விடாமல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு அழிவு காலம் எப்பயும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் அவங்க வந்துட்டு அதை உணரலை, என்ன நடந்துட்டுருக்கு அவங்க லைஃப்லன்றது அவங்க உணராமல் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க பண்ண அந்த விஷயத்துக்கான பாடம் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்ன்ற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. ஓகே, பார்த்தீங்களா, லார்ட் சிவா மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். Empress, Empress and high priestess. Lord Shiva உங்களுக்கு ஃபுல் ஃபோர்ஸில் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன விதமான சூழ்ச்சினால உங்களுக்கு தவறான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் க்ரியேட் பண்ணாங்களோ அவங்க கண்டிப்பாக அந்த விஷயங்களுக்கான பதில் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ அவங்க உணராமல் இருக்கிற சில விஷயங்கள், அவங்க பண்ண விஷயத்துக்கு அவங்க கர்மா அனுபவிக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்களால உணரல, அவங்க பண்ண தப்புனால தான் இதெல்லாம் நடக்குதுன்னு. கண்டிப்பாக அதை உணர்ற நேரம் வரும்ன்றது தான் ஒரு ரொம்ப பெரிய லெசன் அவங்க கற்றுப்பாங்க லைஃப்லன்றது தான் இங்கே லார்ட் சிவா அவங்களுக்கு சொல்கிறாங்க. இன்கேஸ் நீங்கள் 13 13 பார்க்குற பர்சனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க இந்த மெசேஜ் பார்க்கும்போது இது உங்களுக்கு தானே, இது உங்களுக்கான மெசேஜ். ஓகேவா? கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ரொம்ப இன்ட்யூஷன் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக அதிகமாக யூஸ் பண்ணுற பர்சன், அதிகமாக இருக்கக்கூடிய பர்சன், ஸ்பிரிச்சுவல் பர்சன், ரொம்ப நாள் கனவு, ரொம்ப நாள் வருகைக்காக, ஏதோ ஒரு வருகைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் போகணும். திரும்ப திரும்ப நம்ம ரீடிங்கில் இப்படி வந்துட்டே தான் இருக்குது, உங்களுக்கான டைம் வந்துட்டே தான் இருக்குது. ஏதோ ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஸ்பெல் ஒர்க், ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியில் வரீங்க. இது ரொம்ப நாளாக அவங்கள தொடர்ந்துகிட்டே இருந்த விஷயம். அதுலேருந்து நீங்கள் என்ன தான் பண்ணாலும் வெளியில் வராத மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் இப்போது அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளில வரீங்க. செகண்ட் கன்ஃபர்மேஷன், கண்டிப்பாக வெளில வரீங்க. Empress, emperor, empress, Mahakali, Lord Shiva, Mahakali கண்டிப்பாக அவங்கள இந்த விஷயத்துலேருந்து கண்டிப்பாக வெளியில் தூக்கிட்டு வெளில வராங்க அவங்கள. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த விஷயங்கள், வர முடியாமல் தவிச்ச அந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வரீங்க. ஓகே, இதுதான் உங்களுக்கான ரீடிங். மெயின் ஒரு கார்டு பார்த்துருவோம், என்ன மெசேஜ் வருதுன்னு சொல்லிட்டு. ஒரு ஃபைனல் மெசேஜ் பார்த்து விடுவோம்.
கார்ட் கட் பண்ணவொடனே நியூ பிகினிங், நியூ பிகினிங். லைஃப்பில் நீங்கள் இழந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்களுக்கு ஹீலிங், ஹீலிங் கேவ்ஸ். லைஃப் இப்போ இந்த மாதிரி ட்விஸ்டர் மாதிரி தான் உங்கள் லைஃப் இப்போதைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க லைஃப்பை. இந்த சூறாவளியிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு விடிவு காலம், ஒரு சேஞ்ச் உங்கள் லைஃப்பில் லார்ட் சிவா மாகாளி எடுத்துகிட்டு வராங்க. லார்ட் சிவாவோட மெசேஜ் தான் எடுத்தேன், கூடவே மாகாளியோட ப்ரெசன்ஸும் வந்துடுச்சு. கண்டிப்பாக அட்வென்ச்சரஸ் லைஃப். ஓகே, இதுதான் உங்களுக்கான ரீடிங். 1313 கர்மா. கர்மா, சில பேர் அவங்களுடைய கர்மா அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அது புரியாமல் இருக்காங்க ஏன் அனுபவிக்கிறாங்கன்னு. அது இன்னும் ஹார்ஷாக அவங்க கர்மா அனுபவிக்கிற மாதிரி ஆகிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல பாடம் டிவைன் கற்றுக் கொடுக்குறதா இருக்காங்க. ஓகே, இதுதான் உங்களுக்கான மெசேஜஸ். பைல் 1 நீங்கள் செலக்ட் பண்ண உங்களோட மெசேஜ். ஓகே, பைல் 2 369 நீங்கள் அடிக்கடி பார்க்குறதா இருந்தீங்கன்னா உங்களுக்கான மெசேஜ். 0707 சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம், உங்களுக்கு 12 சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். ஓகே, உங்களுக்கான மெசேஜஸ் என்ன வருதுன்னு பார்ப்போம். கார்ட் ஷஃபிள் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே இந்த மெசேஜ் சொல்கிறாங்க. 369 மா காளியோட ப்ரெசன்ஸ் உங்களுக்கும் கிடைக்குது. மா காளியோட ப்ரெசன்ஸ், நான் லார்ட் சிவாவோட மெசேஜ் தான் ஸ்டார்ட் பண்ணேன், ஆனால் மா காளியோட ப்ரெசன்ஸ் அதிகமாக இருக்குது. ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயம், அது என்னன்னு நம்ம பார்ப்போம் இருங்க. மா காளியோட ப்ரெசன்ஸ் அதிகமாக இருக்குது. ரொம்ப ஒரு தீவிரமான பக்தராக இருக்கலாம், மா காளி அம்மன் வழிபடுறவங்களா இருக்கலாம். ஃபெமினன் எனர்ஜி அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய விஷயம் அதுலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. Seven of Hearts.
கண்டிப்பாக ரொம்பவே ஸ்பிரிச்சுவல் மெசேஜாக எனக்கு இங்கே தோணுது. ரொம்ப ரொம்ப ஸ்பிரிச்சுவல் மெசேஜ், ரொம்ப ஸ்பிரிச்சுவல் பர்சன், ரொம்ப ஒரு டீப் ஸ்பிரிச்சுவல் மெசேஜ் அது மட்டும் ஃபீல் ஆகுது. சேக்ரெட், கடவுளுக்காகவே உங்களுடைய மனசை நீங்கள் அர்ப்பணித்த மாதிரி இருக்குது. சில பேர் நீங்கள் நடந்த அந்த பாதை, நீங்கள் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா ஆல்ரெடி அங்கே கார்ட்ஸ் வச்சுக்கோ, இந்த கார்டு இங்கே இருந்தது, நான் எடுக்கலாமா வேணாமா யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் திரும்ப நான் ஷஃபிள் பண்ண எடுத்துட்டேன் கார்டு, திரும்ப சேம் கார்ட்ஸ் தான் வருது. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு ஹை ஸ்பிரிச்சுவல் ரேங்கிங் இருக்கக்கூடிய பர்சன் நீங்கள் பார்க்குறவங்கள ரொம்ப ரொம்ப ஸ்பிரிச்சுவல் பர்சன். உங்களுடைய சேவை, உங்களுடைய அந்த பக்தி மாகாளியை ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கீங்க. நிஜமாக ரொம்ப ரொம்ப அது எனக்கு சொல்ல வரல, எனக்கு என்னால் ஃபீல் பண்ண முடியுது, என்னால் சொல்ல முடியல, அது எப்படி கன்வே பண்ணுறதுன்றது என்னால் முடியல. பீச், ஹாமிட், வாவ், ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கீங்க மாகாளியை. கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய சேஞ்சஸ் உங்களுக்காக மாகாளி அவங்க ரொம்பவே அவங்களுடைய அந்த உங்களுடைய லைஃப்பில் அவங்களுடைய அந்த இது ப்ரெசன்ஸ்ன்றது அதிகமாக எடுத்துகிட்டு வராங்க உங்கள் லைஃப்பில். அதிக நாள் நீங்கள் வந்துட்டு ஒரு உங்களை நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு எந்த விஷயத்திலும் யார் கூடயும் அதிகமாக நீங்கள் பேசாமல் கொள்ளாமல் உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திக்கிட்டு தனிமையான ஒரு லைஃப்பில் நீங்கள் இருந்துகிட்ருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் லைஃப்பில் சில நல்ல விஷயங்கள் எடுத்துகிட்டு வர்றதுக்காக மாகாளி அவங்களுடைய ப்ரெசன்ஸ் அதிகமாக எடுத்துகிட்டு வராங்க. உங்கள் லைஃப்பில் அவங்களுடைய கனெக்ஷன் அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்துட்டு வெளி உலகத்தில் உங்களுடைய கனெக்ஷன் இருந்ததை விட ஸ்பிரிச்சுவலில் உங்களுடைய கடவுள்கிட்ட உங்களுடைய பாண்ட் அந்த கனெக்ஷன் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. உங்களுடைய ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, அவங்களுடைய அந்த விஷயம் அவங்க அதிகமாக எடுத்துகிட்டு வராங்க. மேபி சில பேர் பார்க்குறவங்க வந்து இங்கே கருப்புசாமி அப்பா அவங்களுடைய ப்ரெசன்ஸ் எனக்கு தெரியுது. கருப்புசாமி அப்பாவோட ப்ரெசன்ஸ் யாரோ உங்கள் வீட்டில் வந்துட்டு அவங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம் கருப்புசாமி அப்பா. அவங்க அந்த இந்த சுருட்டு ஸ்மெல் எனக்கு வருது. எனக்கு பார்க்குறவங்க விர்கோ, பைசிஸ், விர்கோ அதிகமாக இருக்குது. Virgo, Pisces, water signs energy இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Wow, Shahbanu, empress and Shahbanu princess. அமே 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 அமே. Okay, King of Wands, Empress. நம்ம கிங் ஆஃப் வான்ஸ், கிங் ஆஃப் வான்ஸ்ன்றது ஏதோ ஒரு உங்களை வந்துட்டு ஒரு நீங்கள் உங்களுக்காக நீங்கள் எவ்வளோதான் பவுண்ட்ரிஸ் வச்சுட்டு நீங்கள் உங்களை வந்து தனிமைப்படுத்திட்டு இந்த உலகத்தில் சில விஷயங்கள்லேருந்து வீட்டில் இருக்கிற சில விஷயங்களை நீங்கள் தனிமைப்படுத்திட்டு இருக்கணும்னு நினச்சாலும் உங்களை ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு உங்களை வந்துட்டு தேவையில்லாமல் சில விஷயங்கள் பண்ணுறதும், உங்களை வந்துட்டு சில விஷயங்களில் வந்துட்டு வேணும் டவுன் பண்ணி காட்டுறதும், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது பொறுத்தது போதும் பொங்கி எழுன்ற மாதிரி அதுதான் எனக்கு மைண்டில் சொல்கிறாங்க. பொங்கி எழுன்ற மாதிரி மா காளியோட ப்ரெசன்ஸ் அவங்க அதிகமாக உங்களுடைய லைஃப்பில் வராங்க. இனி உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்துட்டு வேறு விதமாக சேஞ்ச் ஆக போகுது. உங்களுக்கான நிறைய நல்ல விஷயங்கள், உங்களுக்காக மட்டுமே நிறைய விஷயங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வர்றதுக்காக மாகாளி வராங்க. அந்த கரேஜ், அந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுற லைஃப்பில் நீங்கள் எந்த விஷயங்களில் நீங்கள் ஒரு குறையாக நீங்கள் பார்க்குறீங்களோ, நீங்கள் எந்த விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஆசைப்படுறீங்களோ, அந்த விஷயங்கள் உங்களுக்கு லைஃப்பில் எடுத்துகிட்டு வர்றதுக்காக மாகாளி வராங்க. கண்டிப்பாக வராங்கன்றத விட உங்கள் கூட இருக்காங்கன்னு சொல்கிறது கரெக்டான வேர்டு நினைக்கிறேன். உங்கள் கூட தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு ரொம்பவே ஒரு ஹை ஸ்பிரிச்சுவல், ஹையாக இருக்கீங்க. ஸ்பிரிச்சுவல் ப்ரெசன்ஸ் இருக்குது. நீங்களும் அந்த அளவுக்கு ஒரு ஹை ஸ்பிரிச்சுவல் பர்சனாக இங்கே இருக்கிறீங்க. ஏதோ ஒரு விதம் நீங்கள் வந்துட்டு மாகாளி கிட்ட நீங்கள் ஏதோ முறையிட்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருக்கலாம், கேட்டிருக்கலாம். லார்ட் சிவா அவங்களோட ப்ரெசன்ஸ் வர வேண்டிய இடத்துல மாகாளியோட ப்ரெசன்ஸ் வந்திருக்கு.
அது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கதை சொன்னேன், மேபி நான் நிறைய ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக வந்துட்டு லார்ட் சிவா வந்துட்டு வரம் அவங்க கொடுத்துட்டதுனால, இந்த மாதிரி யாராலையும் அழிக்க முடியாதுன்னு வரம் கொடுத்ததுனால அந்த அசுரனை வந்து யாராலையும் அழிக்க முடியாது, எந்த ஒரு தேவர்களாலும் யாராலும் அழிக்க முடியாது, லார்ட் சிவா கூட முடியாது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் எல்லாரும் சிவா கிட்ட வந்துட்டு நான் கேட்கும்போது, இப்போ இவர் எப்படி அழிக்கிறது, எல்லாம் இந்த மாதிரி வந்துட்டு எல்லாரையும் இது கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் முறையிடும் போது லார்ட் சிவா வந்துட்டு அந்த வரம் கொடுக்கும்போது அந்த அவர் கேட்டிருப்பாங்க, அந்த அசுரன்றது ஒரு லேடி, ஒரு பெண்ணுன்றது ஒரு பெண்ணால் மட்டும்தான் அதை அழிக்க முடியும்னு சொல்லி அவர் வரம் வாங்கியிருப்பார். ஏன்னா அவர் என்ன ஒரு மைண்ட் செட்டில் வாங்கினார்னா, பெண்கள் எல்லாம் ரொம்ப ஒரு வீக்கான பர்சன்ஸ், அவங்களால வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு இது பவர் கிடையாதுன்னு நினச்சிட்டு அவங்க அந்த வரம் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அந்த சமயத்தில் மா காளி வந்துட்டு அவங்க ஒரு அவதாரம் எடுத்துக்கிட்டு காளின்ற அவதாரம் எடுப்பாங்க. அப்போதான் மா பார்வதி மா காளியோட அவதாரம் எடுத்துக்கிட்டு அந்த அசுரனை வந்துட்டு அழிக்கவே முடியாது. யாராலும் அடிக்க அடிக்க என்ன ஆகும்னா அவங்களுடைய பிளட் எங்கெங்கே விழுதோ அந்த எல்லாமே இன்னொரு அசுரனாக உருவாகி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு என்னதான் நீங்கள் முயற்சி பண்ணி எத்தனை கஷ்டங்கள்ல இருந்தும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி நீங்கள் வெளில வரதுக்காகவும் நிறைய கஷ்டங்களை நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாலும் திரும்ப திரும்ப நிறைய உங்களுக்கான அந்த ஸ்ட்ரகிள்ஸ், அந்த கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கூடவே யாரோ ஒரு பர்சன் இருந்துட்டு உங்களை ரொம்ப இம்சை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, உங்களோட ட்ரெயின் பண்ணுற மாதிரியுமே எனர்ஜியை உங்களை வந்துட்டு ஒரு அது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பேச்சினாலேயே உங்களை தாக்குற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் சகிச்சுட்டு நீங்கள் இருந்தீங்க, உங்களால் முடியல, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் வேண்டுறதுனால மா காளி மா பார்வதி மா காளியோட அவதாரம் எடுத்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் மா காளி வராங்க. உங்களை இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலையிலேருந்து உங்களை காப்பாற்றுறதுக்காக. ரொம்ப ரொம்ப ஹை ஸ்பிரிச்சுவல் பர்சன் நீங்கள், அது நல்லாவே தெரியுது எனக்கு இந்த இடத்துல, நல்லா ஃபீல் பண்ண முடியுது. அந்த அசுரனை அழிக்கிறதுக்காகவே மா காளி அவதாரம் எடுத்தாங்க. அவங்க வந்துட்டு அந்த அசுரனை அழித்து அவனோட பிளட் எல்லாத்தையுமே, அந்த பிளட்ல இருந்து தானே உருவாவாங்க இன்னொரு அசுரன், அதனால அந்த பிளட் எல்லாத்தையுமே அவங்க நாக்கால அவங்க அப்படியே எடுத்துருவாங்க. எடுத்த உடனே எடுத்து அழிச்சிருவாங்க முழுசாக அந்த அசுரனை. அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் இருக்க என்ன விதமான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறீங்களோ, என்ன கஷ்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்களோ, யாராலும் காப்பாற்ற முடியாது நீங்கள் நினைக்கிற இந்த சமயத்தில் மா காளி உங்கள் லைஃப்பில் என்ட்ரி பண்ணிட்டாங்க. பண்ணுறாங்கன்னு வாயில் வரவே மாட்டேங்குது அந்த வார்த்தை, பண்ணிட்டாங்க. சீக்கிரமே நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்கள் லைஃப்பில் சேஞ்சஸ் உங்களுக்கே தெரிய வரும். மிராக்கிள்ஸ் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் எப்படி வெளில வர போகிறீங்கன்றதே ஒரு மிராக்கிள் தான் உங்களுக்கு லைஃப்பில். நீங்கள் நினைக்கிற அந்த விஷயத்துலேருந்து எப்படி நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க, எப்படி நீங்கள் ஒரு நல்ல லைஃப் நீங்கள் வாழ போகிறீங்கன்றதே ஒரு மிராக்கிள் தான். ஓகே, இதால் பைல் 2 செலக்ட் பண்ணவங்க, 369 செலக்ட் பண்ணவங்க உங்களுக்கான மெசேஜ்.
இந்த நம்பர்ஸ் பார்க்குறவங்களுக்காக தான் சொல்லி கிடையாது. இந்த நம்பர் செலக்ட் பண்ண எல்லாருக்குமே உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா இந்த மெசேஜ் உங்களுக்கான மெசேஜ். ரொம்ப ரொம்ப ஒரு amazing reading. Pile 2, super super super. Take care. God bless.